ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. அயோத்தி என்பது மாநகரம், அங்கு ஆட்சி செய்தார் தசரத மன்னர். அயோத்தி என்பது மாநகரம், அங்கு ஆட்சி செய்தார் தசரத மன்னர். தவமாய் தவமும் இருந்தார் அவரே, பிள்ளை வரத்தை வேண்டிக் கொண்டிருந்தார் அவரே. தவமாய் தவமும் இருந்தார் அவரே, பிள்ளை வரத்தை வேண்டிக் கொண்டிருந்தார் அவரே. யாகமொன்றின் பலனாக, யாகமொன்றின் பலனாக பாயச பாத்திரம் தோன்றியதங்கே, பாசவிதையை ஊன்றியதங்கே. பாயச பாத்திரம் தோன்றியதங்கே, பாசவிதையை ஊன்றியதங்கே. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. பலரும் போற்ற பிறந்த குழந்தை வளர்ந்தான் ராமனாக. பலரும் போற்ற பிறந்த குழந்தை வளர்ந்தான் ராமனாக. குலத்தை காக்க பிறந்த குழந்தை வளர்ந்தான் ராமனாக. குலத்தை காக்க பிறந்த குழந்தை வளர்ந்தான் ராமனாக. மனதை தொலைத்தோம் நாங்களாக, அவனிடமே மனதை தொலைத்தோம் நாங்களாக. அவன் இருந்த கோவிலை வணங்கி நின்றோம் சாட்சியாக. அவன் இருந்த கோயிலை வணங்கி நின்றோம் சாட்சியாக. மனதை தொலைத்தது நாங்கள் செய்திட்ட பிழையோ? இவ்வுலகிலுள்ளோரே சொல்லுக. மனதை தொலைத்தது நாங்கள் செய்திட்ட பிழையோ? பாலராமனிடம் மனதை தொலைத்தது நாங்கள் செய்திட்ட பெரும் பிழையோ? அந்தோ இடையில் ஆலயமெல்லாம் அழிய ஒரு அழிவு நாடகம் ஏனோ? அந்தோ இடையில் ஆலயமெல்லாம் அழிய ஒரு அழிவு நாடகம் ஏனோ? இந்நாளில் மீண்டும் எழுந்திடத்தானோ? இந்நாளில் மீண்டும் எழுந்திடத்தானோ? எழுந்த ஆலயம் ஏற்க பாலராமா விரைந்து வருக வருக. எழுந்த ஆலயம் ஏற்க பாலராமா விரைந்து வருக வருக. நாங்கள் அழித்திடப் புதைபவர்களல்ல, நாங்கள் அழித்திடப் புதைபவர்களல்ல. விழுந்த இடத்தில் விழுந்தே கிடப்பவரும் அல்ல, விழுந்த இடத்தில் விழுந்தே கிடப்பவரும் அல்ல.
அழிந்த இடத்தில் எழுந்தே நின்றோம், உண்மையைச் சொல்லி சொல்லி உலகை வென்றோம். அழிந்த இடத்தில் எழுந்தே நின்றோம், உண்மையைச் சொல்லி சொல்லி உலகை வென்றோம். அன்று பேறு பெற்ற புண்ணிய தாயாய் கோசலை என்று குவலயம் போற்றவே ஏ ராமா உன் கோவிலில் நீ சிலை. அன்று பேறு பெற்ற புண்ணிய தாயாய் கோசலை என்று குவலயம் போற்றவே ஏ ராமா உன் கோவிலில் நீ சிலை. எழுந்த ஆலயம் ஏற்க ராமா நீ விரைந்து வருக வருக, விரைந்தோடியே நீயும் வருக வருக. எழுந்த ஆலயம் ஏற்க ராமா நீ விரைந்து வருக வருக, விரைந்தோடியே நீயும் வருக வருக. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா.